கோயம்புத்தூர்ல சவுக்கு சங்கரை கைது பண்ணும்போது கொடுத்த கைது குறிப்பானை, கைது செய்யப்பட்டவர் அப்படிங்கிற இடத்துல சவுக்கு சங்கர் தெளிவா ரைட் ஹேண்ட்ல கையெழுத்து போட்டிருக்காரு. தேனி வழக்குல அவரை ஃபார்மல் அரெஸ்ட் பண்றாங்க. கைது செய்யப்பட்டவர் கையெழுத்துன்னு இருக்கிற இடத்துல லெஃப்ட் தம்ப் வச்சிருக்காரு, கைரேகை தான் வச்சிருக்காரு.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
சனிக்கிழமை நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்ச சவுக்கு சங்கர்னால சிறைக்குள்ள சிறை அதிகாரிகள் முன்னாடி கையெழுத்து போடாமல் இருக்க முடியுமா? கையெழுத்து போடலைன்னா விட்டுருவாங்களா? இன்றைக்கு மத்திய சிறையிலிருந்து சவுக்கு சங்கர் அவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தலை. என்ன காரணம்னா, அவரை வெளியே கூட்டிட்டு வந்தா நீதிபதி முன்னாடி அவர் வந்து நிற்கணும். சிறைத்துறையால் என்ன காரணத்துக்காக அவர் என்னை கூட்டிட்டு வரலைங்கிறது எங்களுக்கு தெரியாது. நேற்று வந்து நாம வந்து ஜெயம் ஃபோர் நீதிமன்றத்தில் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் நாலுல சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையில் தாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லி ஒரு மனு போட்டிருந்தோம். அந்த மனு மீது வந்து அவர் வந்து கோவை மாவட்ட நீதிபதி அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் மாவட்ட தமிழ்நாடு மாநில மாவட்ட சட்ட ஆணைகள் என்னது லீகல் எய்டு கொடுத்துருக்காங்க. மாவட்ட லீகல் எய்டுக்கு வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் லீகல் எய்டுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி லீகல் எய்டு சார்பாக senior counsel, defence senior counsel plus two members இன்றைக்கி வந்து அலாங் வித் டூ டாக்டர்ஸ், ரெண்டு டாக்டர் கூட senior counsel two members of D L A along with two doctors வந்து இன்றைக்கி சவுக்கு சங்கரை மீட் பண்ணியிருந்தாங்க. மீட் பண்ணி அவருடைய உடல்நிலை குறித்தும் அவருடைய ஸ்டேட்மெண்ட் குறித்தும் அவங்க வந்து வாக்குமூலம் பெற்றிருக்காங்க. போய் முதல்ல சவுக்கு சங்கரை அவங்க பார்த்துருக்குறாங்க, டாக்டரோட போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு அவங்களோட ரிப்போர்ட்டை இன்றைக்கி வந்து மாவட்ட நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிட்டாங்க அவருங்க. அது அந்த அந்த ரிப்போர்ட் என்னங்கிறது நம்ம கைக்கு இப்போ தரல, அது நாளைக்கு தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அங்கே என்ன இருக்கோ அதுதான் அதில் தர முடியும். இந்த மீன் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கூட போய் ரெண்டு டாக்டர் அவங்கள அசர்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இன்னைக்கு சாயந்தரம் மீண்டும் நான் வந்து சவுக்கு சங்கரை வந்து சிறையில் சந்திச்சிருக்கேன். நேற்று என்ன நிலைமையில அவருக்கு இருந்தாரோ அதே நிலைமையில தான் இன்றைக்கும் இருக்கார். இது வரைக்கும் அவருக்கான மருத்துவ உதவிகள் எதுவுமே வழங்கப்படலை. நேற்று நம்மளோட முக்கிய கோரிக்கை, அவர் கையை உடஞ்சிருக்குன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு, கை வலி இருக்குது, வீங்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த கொப்பளங்கள் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு, அதுக்காக எக்ஸ்ரே எடுக்கணுங்கிறதெல்லாம் நம்ம பெட்டிஷனில் சொல்லியிருந்தோம். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கோ அனுப்பணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது மாதிரி எந்த ட்ரீட்மெண்ட்டும் இன்றைக்கி நான் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு சந்திக்கிற வரைக்கும் எடுக்கலை. திருப்பியும் பெயின் கில்லர் டேப்லெட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து ஃப்ளூயிடாக போடுறாங்க, ஐவியாக போடுறாங்க. ஆக்சுவலி நேற்று வரைக்கும் டேப்லெட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, இன்றைக்கி வந்து ஆன்டிபயாட்டிக்கை ஃப்ளூயிடாக போட்டுட்ருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு அவருடைய சுச்சுவேஷன்.
இப்போ சட்ட உதவி மையம் வந்து போயும் மருத்துவர்கள் அழைச்சிட்டு போயும் நீதி இது மதிக்கல அப்படின்றீங்க சொல்கிறாங்க.
இல்லை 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 சட்ட உதவி மையம் அவங்க வந்து கோர்ட் உத்தரவிட்டது என்னென்னா, நாம் சொன்னது உண்மையாக பொய்யா, உண்மையாகவே அவருக்கு அடிபட்டிருக்கா, அவருக்கு இன்ஜுரிஸ் இருக்கா, அவர் கையில் ஏதாவது பழைய மருத்துவ அறிக்கைக்கும் புது மருத்துவ அறிக்கைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, இவங்க சொல்கிற பெட்டிஷனில் சொல்லியிருக்கிற மாதிரி அவருக்கு இன்ஜுரி இருக்கான்னு பார்க்கறதுக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க பார்த்துருக்குறாங்க. சவுக்கு சங்கரை ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய டாக்டர் அவருடைய ப்ரிஸ்கிரிப்ஷனில் அங்கே ஜெயிலுக்குள்ளேயே அவரை ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்லேயே ஃபர்தர் ஆக்ஷன் நீடட் அப்படின்னு எழுதியிருக்காங்கன்னு சொல்லி savukku shankar தெளிவாக சொல்லியிருக்காரு. அது அந்த மருத்துவ குறிப்புலையும் இருக்குது.
சிறைத்துறை வந்து யாருமே யாரும் தாக்கப்படலை அந்த மாதிரி.
ஓகே, இப்போ இது வந்து ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. இப்போ நாம் வந்து அடிபட்டுச்சு, மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கு, திருப்பியும் நம்ம அதை தான் சொல்கிறோம். savukku shankar செய்தது சரியா தவறா அப்படிங்கிறதுக்குள்ளேயே நம்ம போகல. அது வந்து நீதிமன்றத்தில் முடிவு செய்யட்டும். நம்ம நேற்றே தெளிவாக சொல்லிட்டோம். எந்த ஒரு குற்றவாளியும் குற்ற நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டால் அவர் தண்டிக்கப்படத்தான் வேண்டும். இது வந்து கோயம்புத்தூரில் அவர் ரிமாண்ட் பண்ணும்போது கொடுத்த கைது குறிப்பாணை. சனிக்கிழமை கோயம்புத்தூரில் சவுக்கு சங்கரை கைது பண்ணும்போது கொடுத்த கைது குறிப்பாணை நீதிபதி முன்னாடி, அன்னைக்கு ரிமாண்ட் பண்ண நீதிபதி ஜெயமோன் முன்னாடி போலீஸ் வந்து savukku shankar கொடுத்த கைது குறிப்பாணை. அதில் இதோட செகண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் கார்னரில் ரைட் கார்னரில் கைது செய்யப்பட்டவர் அப்படிங்கிற இடத்துல savukku shankar தெளிவாக ரைட் ஹேண்டில் கையெழுத்து போட்டிருக்காரு. நீங்கள் அதை ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம், கையெழுத்து போட்டிருக்காரு. இது வந்து ஜேஎம் ஒன்னில் இன்சார்ஜ் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி சனிக்கிழமை ரிமாண்ட் பண்ணையில் சாயந்தரமாக அவர் கையில் கொடுத்தது. அதை நான் பெற்றுக்கொண்டேன்னு அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. இன்னைக்கு தேனி வழக்கில் அவரை ஃபார்மல் அரெஸ்ட் பண்ணுறாங்க சிறைத்துறையில். தேனியிலிருந்து இன்ஸ்பெக்டர் மிஸ்டர் உதயகுமாருங்கிறவர் வந்து சிறையில் சென்று தேனியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த கைது குறிப்பானை சவுக்கு சங்கருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி காலையில் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தான் கொடுத்துருக்காங்க. ம் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ஏழு முப்பத்தஞ்சுக்கு டிஎல்ஏ அதிகாரிகள் போகிறதுக்கு முன்னாடியே காலை ஏழு முப்பத்தஞ்சு மணிக்கு தேனி இன்ஸ்பெக்டர் ஜெயிலில் கோயம்புத்தூர் மத்திய சிறையில் போய் தேனி வழக்கில் savukku shankar கைது செய்யப்பட்டதாக கைது குறிப்பாணை கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டவர் கையெழுத்துன்னு இருக்கிற இடத்துல லெஃப்ட் தம்ப் வச்சுருக்கார், கைரேகை தான் வச்சுருக்கார், லெஃப்ட் ஹேண்டோட கைரேகை வச்சுருக்கார். சனிக்கிழமை நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்ச சவுக்கு சங்கர்னால சிறைக்குள்ள சிறை அதிகாரிகள் முன்னாடி கையெழுத்து போடாமல் இருக்க முடியுமா? கையெழுத்து போடலைன்னா விட்டுருவாங்களா? ஏன் வந்து லெஃப்ட் ஹேண்ட் தம்பு வைக்கிறார்? அப்போனா என்ன அர்த்தம்? வலது கை செயல்பட முடியல, அது அடிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் எக்ஸ்ரே எடுத்திருந்தா கண்டிப்பாக அது வந்து ஃப்ராக்சர்னு நிரூபணமாயிருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் நம்ம சாயந்தரம் சந்திக்கிற வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கல. சிறைக்குள்ளேயே அத்தனை போலீஸ் அதிகாரிகள் இருந்தும் அவரால் கையெழுத்து போட முடியலன்னா கை வேலை செய்யலைன்னு தானே அர்த்தம், ரைட் ஹேண்டு. இதை விட என்ன ஆவணம் இந்த சிறைத்துறைக்கு தேவை? Number one. Number two, இன்னைக்கு வந்து போலீஸ் கஸ்டடி கேட்ட பெட்டிஷன் வந்து போலீஸ் கஸ்டடி கேட்ட பெட்டிஷன் வந்து இன்னைக்கு வாய்தா வழக்குக்கு வாய்தாக்கு போட்டிருந்தாங்க. போலீஸ் கஸ்டடி பெட்டிஷன் சொல்லி சொன்னால் என்னென்னா, போலீஸ்க்கு ஒரு கைதியை கஸ்டடி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீதிமன்ற நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தி அந்த கைதிக்கு போலீஸ் கஸ்டடிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு சம்மந்தமா அப்படின்னு போ நீதிபதி கேட்கணும். அதற்காகத்தான் இந்த வழக்கு இன்னைக்கு பட்டியலிடப்பட்டிருந்துச்சு. அதோட சிஎம்பி நம்பர் வந்துட்டு ஒன்று ஆறு zero seven zero one six zero seven zero of two thousand fourteen. அதில் என்ன ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா, address the letter to central prison Coimbatore to produce the accused on seven five two thousand twenty four. இன்றைக்கி ஆஜர் பண்ண சொல்லி மத்திய சிறைக்கு ஆர்டர் போட்டிருந்தாங்க. இன்றைக்கு மத்திய சிறையிலிருந்து savukku shankar அவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தலை. என்ன காரணம்னா, அவரை வெளியே கூட்டிகிட்டு வந்தால் நீதிபதி முன்னாடி அவர் வந்து நிற்கணும். நிற்கும் போது நீதிபதி போலீஸ்க்கு கஸ்டடி கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களோட உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு அவர் வந்து கண்டிப்பாக பார்ப்பார். பார்க்கும்போது அவரோட கை காயங்கள் தெரியும், கை வீங்கி இருக்கிறது தெரியும், கையில் இருக்க கொப்பளங்கள் தெரியும். அதற்கான எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு savukku shankar இன்னைக்கு நீதிமன்றத்தில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அந்த வாய்ப்பு இன்னைக்கு வந்து சிறைத்துறையால் என்ன காரணத்துக்காக அவர் என்னை கூட்டிகிட்டு வரலைங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த பெட்டிஷன் வந்து கோர்ட்டுக்கும் சிறைத்துறைக்கும் போலீஸ்க்குமான பெட்டிஷன். இன்னைக்கு ஆஜர்படுத்தியிருந்தாங்கன்னா சவுக்கு சங்கரை நீதிபதியை கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதை ஆஜர்படுத்தலை. காரணம் என்ன, அவங்க இப்போ சிறை நிர்வாகம் என்ன நம்புதுன்னா, அது சாதாரண வீக்கம், ரெண்டு நாளில் கம்மியாயிரும், மூணு நாளில் கம்மியாயிரும், மூணு நாளாக வந்து மெடிசன் கொடுத்துட்ருக்காங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் கம்மியாகலை, அது கம்மியும் ஆகாது. இது பியூர் ஃப்ராக்சர். எக்ஸ்ரே எடுத்தால் சிறை நிர்வாகம் மாட்டிக்குங்கிறதுனால இந்த நிமிஷம் இப்போ பேட்டி கொடுக்குற வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கலை.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.